அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இது வரைக்கும் காட்டாத ஒரு பூஜை வீடியோ தான் இன்னைக்கு வந்து காட்ட போறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப புதுசு. இது வரைக்கும் என் சேனல்ல இந்த வீடியோ பதிவு போட்டதே கிடையாது. இந்த பூஜையை பத்தி நான் சொன்னதே கிடையாது. தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கன்னி தெய்வ வழிபாடு, குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு. இந்த கன்னி தெய்வ வழிபாடுனா என்ன, அது எப்படி பண்ணணும், அது யார் பண்ணணும், எந்த நாள்ல பண்ணணும், எந்த மாசத்துல பண்ணணுங்கிற டீட்டெயில் ஃபுல்லாவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்க வீட்டுல யாராவது கன்னி தெய்வ வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா தயவு செய்து comment ல சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு முன்னோர்களுக்கு நம்ம பாரம்பரியமா வந்து வழிபாடு செய்யறது எத்தனை பேர் பண்றீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல்ல தான் கேட்கிறேன். தயவு செய்து comment ல சொல்லுங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னா எப்படி பண்ணுவீங்கிறதையும் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப புதுசா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்க வீட்டுல யாராவது கன்னி பெண்கள் இப்படி இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வழிபாடு செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா செய்யுங்க. ஏன்னா அவங்களுடைய ஆத்மா இங்கதான் நம்ம கூடவே தான் இருக்கும். அவங்க வந்து நம்ம குழந்தைங்க மூலமா நம்ம அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து நல்லா இருக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்க செய்யற கன்னி தெய்வ வழிபாடு இது எப்ப செய்வோம், எப்படி வந்து செய்யணும் அப்படிங்கறதான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ உங்க வீட்டுல யாராவது வந்து கன்னி தெய்வம், அதாவது கன்னி தெய்வம் வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா தயவு செய்து comment ல நாங்களும் செய்வோம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுவே வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எத்தனை பேர் வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்றீங்க அப்படிங்கிறதே நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இது வந்து போன வருஷம் நாங்க வாங்கின கன்னி தெய்வத்துக்கு வாங்கின ஜாமான்கள். அதாவது கன்னி தெய்வம் அப்படின்னாலே அதுலயே இருக்கு கன்னி பெண் தான். அந்த கன்னி பெண் நம்ம வீட்டுல நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தங்க பிறந்த உடனே பெண் குழந்தை இறந்திருக்கிறது, இல்ல வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் இறக்குறது, இல்ல வந்து பாத்தீங்கன்னா திருமணமாகி கர்ப்பமா இருக்கும்போது இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பூஜைகள் வந்து நம்ம கண்டிப்பா செய்யணும். ஏன்னா திருமணமான பெண்ணா அடுத்த வீட்டுக்கு போற பெண்ணா அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனா கருவுற்றிருந்த பெண் வந்து இறந்தா அந்த ஆத்மா வந்து பிறந்த வீட்டை தேடிதான் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்னி தெய்வம் வழிபாடு அப்படின்னா நம்ம இத்தனை பொருட்களையும் நம்ம புதுசா வாங்கணும். ஒரு பெண் குழந்தைக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கி கொடுப்போமோ அது அத்தனையும் ஆசாசையா அன்பா பாசத்தோட முழு நம்பிக்கையோட அவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறத நினைச்சு வாங்கணும். இது எல்லாமே போன வருஷம் மாட்டு பொங்கல் அன்னைக்குதான் நாங்க வருஷ வருஷம் சாமி கும்பிடுவோம். அதாவது தை மாதம் 2ஆம் நாள். இல்ல ஆடி மாசம் வழிபடுறீங்கன்னா ஆடி மாசமும் வழிபடலாம். தை மாதம் 2ஆம் நாள் தான் எப்பவுமே எங்களுக்கு வழிபட உத்தரவு வந்துச்சு. நாங்களும் அதுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்க எடுத்த புதுசான துணிகள். அதாவது நம்ம அவங்க ஒரு பிறந்த பொண்ணுக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க பொண்ணுக்கு பொம்பளை பிள்ளைக்கு என்னெல்லாம் புதுசாக எடுத்து கொடுப்போமோ, இப்போ சேலை எடுத்தோம்னா அதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸு, பாவாடை எல்லாமே நம்ம inners எல்லாமே எடுத்து வைக்கணும். அதே மாதிரி பாசி, வளையல், பொட்டு, மஞ்சள், குங்குமம் இது அத்தனையுமே அதில் வந்து இருக்கணும். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பெண் பிள்ளைக்கு செய்கிறோம், அந்த ஆத்மாவுக்கு செய்கிறோம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே இருப்பாங்க அப்படின்னு. இந்த கன்னி தெய்வ வழிபாடு நான் சொன்ன மாதிரி தை மாதம் மாட்டு பொங்கல், அதாவது தை 2ஆம் நாள் வழிபடலாம். எங்களால் வந்து இந்த வருஷம் பொங்கல் வந்து வைக்க முடியாதனால கும்பிட முடியல. அதுக்கப்புறம் கோவில்ல அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து இதை வழிபாடு செஞ்சீங்கன்னா தொடர்ந்து வழிபாடு செய்யணும், விடக்கூடாது. 16 நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நீங்க பார்த்து கும்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கோயில்ல அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து 3வது வெள்ளி இல்லைன்னா 5வது வெள்ளி தை மாசத்துல கும்பிடுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு 5வது வெள்ளிங்கிறது தை மாதத்துல இல்லை, 4 வெள்ளி தான் வருது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து நேற்று, அதாவது சனிக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை, தை மாதம் 3ஆம் வெள்ளி நாங்கள் வந்து இந்த வழிபாடு வந்து செஞ்சோம். சாந்து பொட்டு, குங்குமம், கண்மை, சீப்பு, கண்ணாடி, பாசி, வளையல் எல்லாமே வந்து வாங்கி, பவுடர் முதற்கொண்டு எல்லாமே வாங்கி வச்சு சாமி கும்பிடணும். இந்த சாமி கும்பிடும் போது நம்ம என்னைக்கு சாமி கும்பிட்றோமோ அன்னைக்கு காலையில எழுந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அன்னைக்கு போய் கடையில புதுசா போய் துணி வாங்கணும். ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி குங்குமச்சிமிழ் வந்து அவங்க பக்கத்துல எப்பவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். மரத்தால் ஆன குங்குமச்சிமிழ்னா இன்னுமுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 7-8 வருஷமா வந்து நாங்கள் இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கி ஏத்தணும். நான் வந்து தினமும் வெள்ளி செவ்வாயில வந்து ஏத்துறதுக்கு வெள்ளி விளக்கு ஒண்ணு சின்னதா வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரெகுலரா கட்டுறதுக்கு பாவாடை. இந்த கன்னி தீப வழிபாட்டுக்கு நம்ம சாம்பிராணி தான் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணணும். ஊதுபத்தி, சாம்பிராணி, அந்த பன்னீர் எசன்ஸ், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் தான் நம்ம யூஸ் படுத்தணும். தேங்காய் உடைக்கக்கூடாது, சூடம் காமிக்கக்கூடாது, மணி அடிக்கக்கூடாது. மூலிகை சாம்பிராணி இல்லை ஏதோ ஒரு சாம்பிராணி, நம்ம கப் சாம்பிராணி எதுவாக இருந்தாலும் அதை தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு பலகாரம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவை கச்சாயமும் பஜ்ஜி, அப்புறம் பால் பொங்கல், இது மூணும் தான் எப்போவுமே வந்து வைப்போம். அதே மாதிரி ஸ்வீட்டு, பழங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது வைக்கலாம். நாங்கள் வந்து வாழைப்பழம் தான் வச்சுருந்தோம் பழங்கள்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, அதில் 10 11 ரூபாயோ இல்லை 51 ரூபாயோ காசு வச்சிடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவை கச்சாயம் தான் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து வைப்போம். அதனால வந்து இந்த ரவை கச்சாயத்தை வந்து வச்சாச்சு. அப்பம் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் பொங்கல், அப்புறம் பஜ்ஜி, இது எல்லாமே வந்து நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு நிறைய எவ்வளோ உங்களால் பலகாரம் செய்ய முடியுமோ அவ்வளோ பலகாரங்களும் நீங்கள் செய்யலாம். பாயசம் செய்யலாம், வடை செய்யலாம். இப்படி வந்து நீங்க பலகாரமா செஞ்சு வைக்கணும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க பலகாரம் தான் விரும்புவாங்க கன்னி தெய்வ வழிபாட்டுல. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வாசனை தான். அந்த பூக்களால நம்ம வந்து அலங்கரிக்கணும். நிறைய வந்து வாசனை பூக்களால அவங்கள வந்து அலங்காரம் பண்ணணும். அதனால நல்ல வாசனை இருக்க மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எங்க வீட்டுல இருக்க கன்னி தெய்வத்துக்கு சந்தன முல்லை தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. ஸோ சந்தன முல்லை தான் நாங்கள் வந்து வருஷ வருஷம், எங்க வீட்டுல அந்த செடி இல்லை, ஆனா வருஷ வருஷம் எப்படியாவது சந்தன முல்லை வந்து கிடைச்சிரும். இந்த வருஷம் எங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க சந்தன முல்லை அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் சந்தன முல்லை நிறையவே கிடைச்சிச்சு. ஒரு முழத்துக்கு மேலேயே கிடைச்சிச்சு எனக்கு. அதனால கன்னி தெய்வத்துக்கு போடும்போது அவங்க உண்மையாலுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நினைச்சுதான் போட்டேன். அதே மாதிரி கிளியும் அடிச்சிச்சு, பள்ளி சத்தம் கொடுத்துருச்சு, அவங்க உத்தரவும் வந்து நிறைய வந்துச்சு. அப்புறம் பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் செவ்வந்தி, இது மாதிரி எத்தனை வகையான பூ கிடைக்குதோ அத்தனை பூக்களாலையும் அவங்கள வந்து அலங்காரம் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா ஜாமானுமே அன்னைக்கு காலையில போய் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்தி சாஞ்சி கருக்கல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பூஜையை தொடங்கணும். இந்த பூஜைக்கு முக்கியமா பெரிய காசு பணம் செலவு பண்றதை விட குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம். குடும்பத்துல இருக்க அத்தனை பேருமே வந்து இந்த வழிபாட்டுல கலந்துக்கணும். அப்பதான் கன்னி தெய்வம் சந்தோஷப்படுவாங்க. அதனாலதான் குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடுன்னு டைட்டிலே கொடுத்திருந்தேன். ஏன்னா எந்த ஒரு குலதெய்வ கோயிலு கூட சில பேர் வர முடியாம இருக்கலாம். ஆனா வீட்டுல கும்பிட்ற அந்த வீட்டு சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் வரணும். ஏன்னா நம்ம வீட்டுல இருந்தவங்க ஒருத்தங்க தவறி இருக்காங்க, அவங்கள நினைச்சு நம்ம கும்பிடுறோம். இந்த கன்னி தெய்வம் வந்து யார் மூலமா நமக்கு வந்து காட்டுவாங்க அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க குழந்தைங்க மூலமா அவங்களுடைய ஆசையை வந்து தீர்த்துக்குவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி ஞானத்தை நல்லபடியா வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு சைடு இந்த வழிபாடு வந்து கிடையாது. புகுந்த வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு எனக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம், என் கணவருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிறைய விஷயங்கள் ஜாதகம்லாம் பார்க்கும் போதும் சாமி பார்க்கும் போதும் உன் கூட ஒரு தெய்வம் துணையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தை நாங்க வந்து ஒரு நாகமணி கோயில்ல அவங்க ஐயா கிட்ட கேட்டு அது யாரு என்னன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு தொடர்ந்து அதே மாதிரி அவங்க சொல்லப்படி நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் பெரியவங்க யார்கிட்டயாவது கேட்டு இதை மாதிரி செய்யணும் அப்படின்னா செய்யுங்க. இவங்க வந்து நம்ம கும்பிடாம இருந்தா என்னென்ன நமக்கு அறிகுறி தெரியும் அப்படின்னா, நம்ம கிட்ட காசு பணம் எல்லாமே இருக்கும், ஆனா எதுவுமே வந்து முன்னேற்றம் இருக்காது. நம்ம கிட்ட ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்காது. வீட்டுல குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்காது. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவாவே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்க திடீர் திடீர்னு ராத்திரி அழுவாங்க, திடீர் திடீர்னு உடம்பு சரியாம போகும். அப்படி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க கிராமத்துலலாம், கன்னி பூஜை செய்யுங்க அப்பதான் வந்து குழந்தை வந்து நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ கன்னி மூலையில நம்ம போட்டு குழந்தைய போட்டு எடுத்தோம்னா கூட சில சமயம் வந்து குழந்தைங்க அழுவி வந்து நிப்பாட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் கிராமத்துல சொல்ற வழக்கு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என் பையனுக்கு கனவுல வந்து அந்த இவங்க எங்க வீட்டுக்காரரோட அம்மாயோட கன்னி தெய்வ பேரை வந்து தூக்கத்துல 2 தடவை வந்து சொன்னான். அதை கேட்டோன்னா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பேர் இவங்களுக்கே என்னன்னே தெரியல ஃபர்ஸ்ட். அது சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா அவங்க அம்மா வீட்டு சைடு இருக்கிற, அதாவது எங்க மாமியாரோட அம்மா வீட்டு சைடு இருக்கிற கன்னி தெய்வத்தோட பேரை இவன் வாயால வந்து அன்னைக்கு நைட்டு சொன்னான். ஸோ இந்த மாதிரி, அதாவது சின்ன வயசுலயே.
ஒரு 4 வயசு 5 வயசு அப்படி இருக்கும் போதே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி இருக்கு அப்படின்னா, கன்னி தெய்வம் இருக்கு அப்படின்னா, நம்ம குழந்தைங்க மூலமா அவங்களுடைய ஆசைகள் அந்த தேவைகள்லாம் வந்து அவங்க பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. ஸோ வந்து உங்க குழந்தைங்களும் வந்து நல்லா படிக்கணும், நல்லா வந்து குழந்தைங்க வந்து ஆயுள் ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம வீட்டில் வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையா சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாம். அதை எப்ப செய்யணும் அப்படிங்கறதையும் நான் சொல்லிட்டேன். ஆடி மாசம் இல்லைன்னா தை மாசம். தை மாசம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தை 2ஆம் நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல அந்த முன்னோர்களுக்கு படைச்சு துணி வச்சு படைச்சு தான் வழிபாடு செய்வாங்க சாயங்கால நேரத்துல. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்க வழிபாடு வந்து செய்யும் போது உங்களுக்கு முக்கியமா வந்து இந்த பொருட்களை வந்து ஒரு பெட்டியில வைக்கணும். இந்த பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இளநார் பெட்டின்னு சொல்லுவோம். அதாவது மூங்கில்ல செஞ்ச உடஞ்ச மாதிரி ஒரு பெட்டி. அந்த பெட்டியில வந்து நம்ம இந்த கன்னி பெட்டினே சொல்லுவோம். இதை வந்து நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு ஃபுல்லா அந்த அகல் விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். காலையில வந்து அது அணைஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து அந்த பொருட்களை எல்லாமே பத்திரமா சுத்தமா அந்த பெட்டியெல்லாம் முத நாளே கழுவி வச்சிடணும். ஏன்னா போன வருஷம் நம்ம பண்ணதை வந்து எடுத்து வச்சிருப்போம் இல்லையா, அப்பயே நம்ம கழுவி எல்லாமே வச்சிருப்போம். திரும்ப வந்து இந்த வருஷம் நான் பண்ணதை வந்து காலையில சனிக்கிழமை காலையில வந்து எடுத்து அழகா வந்து அடுக்கி வச்சுட்டேன். இதை அடுக்கி வச்சதுக்கு அப்புறம் அதுல எல்லாமே போட்டு வச்சிருப்பேன். வாசனை இல்லை பூவு, வளையல், நம்ம என்னெல்லாம் சாமிக்கு வாங்கணுமோ அதை அத்தனையும் வச்சுட்டு ஒரு வருஷ காலம் இது வந்து அப்படியே அந்த பெட்டியில இருக்கணும். அந்த பெட்டி உயரமான இடத்துல இருக்கணும், யாரு கண்ணுக்கும் சீக்கிரம் படாத மாதிரி வச்சுக்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் துணினால நல்லா மங்களகரமா மூடி கட்டி வச்சு உயரமான இடத்துல கொண்டு போய் அதை மாடியில, அதாவது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி ஒரு மூங்கில் கூட வந்து தொங்கிட்டு இருக்கும், ஒரு கட்டி போட்டு தொங்க விட்டுருப்பாங்க, அது உயரமா தொங்க விட்டுருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அவங்க வீட்டுல வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்யணும்னு விருப்பம் இருக்கு, நீங்க போற இடத்துலலாம் ஒரு தெய்வம் துணையா இருக்குன்னு உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா கன்னி தெய்வமா தான் இருக்கும். அந்த தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா மற்ற தெய்வங்களை கும்பிட்ட அத்தனை புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுல நடக்க வேண்டிய சுபகாரியங்கள்லாம் தடையில்லாம நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முன்னோர்கள் வழிபாடுங்கிறது முன்னேற்றத்திற்கான வழிபாடுன்னு நான் சொன்னதுக்கு காரணமும் அதுதான். எந்த ஒரு விஷயமும் நம்மளை சார்ந்த நம்ம ரத்த சம்பந்தம் சார்ந்த அந்த சாமிகளை நம்ம மறந்துட்டு நம்ம மலை மேல ஏறி போனா கூட எந்த சாமியும் நமக்கு கை தூக்கி விடாது. அதுதான் உண்மை. ஸோ நம்ம உறவு, நம்ம சாமி, நம்ம குலசாமி அவங்களெல்லாம் நம்ம வழிபடாம வேற எந்த தெய்வத்தையும் வழிபட்டா எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனாலதான் திரும்ப திரும்ப குலதெய்வ வழிபாடுங்கிறதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க.